அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் என் நெஞ்சிலும் ஒன்றாக நீ ஏதான். அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம்.
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்னை சொன்ன வார்த்தை இன்று நினைவில் வந்தது. அன்பு என்ன சொல்ல தாயின் வடிவில் வந்தது.
எங்கே எங்கே அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த முல்லை, என் கல்லிலும் என் நெஞ்சிலும் ஒன்றாக நீ ஏதான். அன்னையோர் ஆலயம், அன்னையோர் ஆலயம்.
தெய்வம் வானம் சென்றது உலகிலே உன்மகள் இல்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் வானம் சென்றது உலகிலே உன்மகள் இல்லாத மீனோ. மீண்டும் மீண்டும் மண்ணில் வந்து
தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே அம்மா?
இறைவா, என்னை எதற்காக உயிரோடு இந்த புவிதனில் வைத்திருக்கின்றாய் ஆண்டவா? என் தாய் போன அன்று என்னையே என்னையும் அழைத்து செல்ல கூடாதா ஆண்டவா? பத்து மாதம் சுமந்த தாய் இறந்த பிறகு நான் உயிரோடு இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என்னுடைய தந்தை தான். அரும்பாடுபட்டு வளர்த்தாரே என்னுடைய தந்தை. அப்படி இருக்கும்போது அவரை விட்டு விட்டு வந்த இந்த பாவிக்கு நேர்ந்த கதியை பார்த்தீர்களா ஆண்டவா? நான் என்ன செய்வேன் அப்பா? வேலை கிடைத்த உடனே வந்து அழைத்து செல்கின்றேன், அதுவரையில் வீட்டில் இருங்கள் என்று விட்டு விட்டு வந்து விட்டேனே. இது நாள் வரை சென்று என்னுடைய தந்தையை நான் பார்க்கவே இல்லையே. தன்னுடைய மகனுக்கு என்ன நேர்ந்ததோ, எங்கு இருக்கின்றானோ, வெறும் ஒருவேளை சோற்றுக்கு எங்கு பிச்செடுக்கின்றானோ என்று எப்படி என்னை நினைத்து கத்தி கதறி அழுது கொண்டிருக்கின்றாரோ தெரியவில்லையே. ஐயோ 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 அப்பா,
மகனே விஜயா, என் அருமை மகனே விஜயா, என் ஆசை மகனே விஜயா, நீ எங்கிருக்கிறாயோ, எப்படி இருக்கிறாயோ, உனக்கு வேலை கிடைத்ததோ இல்லை வேலை கிடைக்கவில்லையோ, வேலை கேட்டு அடுத்தில் கையேந்தி நின்று அழுது கொண்டிருக்கிறாயோ மகனே.
என்னுடைய அப்பா, என் தந்தை. ஐயோ
இவ்வளவு தூரம் தேடி வந்து விட்டேன், என் மகனை பார்க்க முடியவில்லை. சரி, இன்னும் சற்று தூரம் சென்று தேடி பார்க்கலாம். எங்கிருந்தாலும் என் மகன் எனக்கு கிடைப்பான். எங்கிருந்தாலும் என் மகன் எனக்கு. யாரப்பா நீ? யார் நீ? யார் என்றே தெரியவில்லையே பாவம்.
ஐயோ, என்னை பெற்ற தெய்வத்திற்கு என்னை அடையாளம் தெரியவில்லையே. இதை கேட்டு நான் உயிரோடு இருக்க வேண்டுமா இறைவா? நான் என்ன செய்வேன்? ஐயோ ஐயா ஐயா, நான் ஒரு அனாதை ஐயா, அனாதை.
யாரப்பா நீ? யார் நீ? அனாதையா?
ஆமா,
அப்படி சொல்லாதப்பா, அனாதை என்று சொல்லாதே, அனாதை என்று சொல்லாதே. இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் அத்தனை பேருமே அனாதைகள் தான். நாம் பிறக்கும் பொழுது என்ன கொண்டு வந்தோம்?
ஏதுமில்லை,
இறந்து போகும் பொழுது என்ன கொண்டு போக போகிறோம்?
ஒன்றுமில்லை.
இறைவனுடைய படைப்பிலே பிரம்மனுடைய எழுத்திலே அவரவர் தலைவிதிப்படி நாம் அனுபவித்துத்தானப்பா ஆக வேண்டும். இந்த இப்படிப்பட்ட ஒரு கொடிய நோய்க்கு நீ ஆளாகி இருக்கிறாயே, உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் இந்த நிலைமையில் உன்னை பார்த்தால் அவருடைய மனம் என்ன பாடுபடுமோ, அவருடைய மனம் எப்படி குமுறுமோ.
ஐயோ
நானும் என் மகன் விஜயனை பெற்றெடுத்தேன், கஷ்டப்பட்டு உழைத்து படிக்க வைத்தேன், பட்டம் பெற வைத்தேன். படித்த படிப்பிற்கேற்ற வேலை தேடி வெளியிலே சென்ற பிள்ளை வீடு திரும்பவில்லை அப்பா. மகனை பார்க்க வேண்டும் என்று வந்து கொண்டே இருந்தேன். வருகின்ற வழியிலே உன்னை பார்த்து விட்டேன். உன்னை பார்த்த பிறகு ஏதோ ஒரு பாசம், ஏதோ ஒரு ரத்த நாளம் துடிக்கிறது. உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. கையிலே பணம் இல்லை அப்பா. மனம் இருக்கின்ற இடத்திலே பணம் இல்லை, பணம் இருக்கின்ற இடத்திலே பிறர்க்கு கொடுக்க வேண்டும் என்ற மனம் இல்லை. இதுதான் அப்பா உலக வாழ்க்கை.
என்ன செய்வது? இந்த பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், ஒரு தாய் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது தனக்கு ஆண்மகன் பிறப்பானா இல்லை பெண் மகள் பிறப்பாளா என்று மனக்கோட்டை கட்டியிருப்பார். செவிலி தாய்மார்கள் ஓடி வந்து பிரசவன் வேதனையின் போது உனக்கு அழகான ஆண்மகன் பிறந்திருக்கிறான் என்று சொன்ன உடனே அந்த தாய் அளவு கடந்த சந்தோஷப்படுவாளாம். அதே மகன் வளர்ந்து வாலிபனாகி இந்த உலகத்திலே நல்லவனாக வல்லவனாக சான்றோனாக ஆன்றோனாக வாழ்கிறான் என்று பிறர் சொல்ல கேட்டால் அந்த தாய் பல மடங்கு சந்தோஷப்படுவாளாம். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிக்க என் மனைவி இல்லையே, இருந்தாலும் என் மகன் என்னை காப்பாற்றுவான், வேலை கிடைத்த உடனே நல்லபடியில் வைத்துக் கொள்வான் என்று நினைத்தேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னாற்றான் கொல் எனும் சொல். அப்படிப்பட்ட ஒரு நன்றிக்கடன் என் மகனை தீர்ப்பான் என்று நினைத்தேன். அதுவும் இல்லை அப்பா. வருகின்ற வழியிலே உன்னை பார்த்து விட்டேன். உனக்கு உதவி செய்ய என்னால் முடியவில்லை. தாய்மார்களே, தந்தைமார்களே, என்னால் தான் இந்த பிள்ளைக்கு ஒரு உதவி செய்ய முடியவில்லை. நீங்களாவது ஒரு பொருள் உதவி, பண உதவி செய்யுங்கள். அதை வைத்து இந்த நோய் தீர ஏதாவது ஒரு வழிவகை செய்து கொள்ளட்டும். அழாதப்பா, நீ அழாதே. என்ன செய்வது? உன் தலைவிதிப்படி நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். என் மகன் விஜயனை பிரிந்து என்னால் இருக்க முடியாது. அவனை பார்க்காமல் என்னால் இருக்க முடியாது. நான் என் மகன் விஜயனை தேடி போகிறேன். என் மகன் விஜயனை தேடி போகிறேன். மகனே.
அப்பா அப்பா, என்னிடத்திலேயே என்னுடைய மகனை தேடிச் செல்கின்றேன் என்று சொல்கிறீர்களே அப்பா, உங்கள் கண் முன்னாலே நான் இருப்பது உங்களுக்கு அடையாளம் தெரியவில்லையா அப்பா? தாயில்லா இந்த தருதலையை அரும்பாடுபட்டு வளர்த்தீர்களே, எதற்காக அப்பா? பிற்காலத்தில் நம்மை நல்லபடியாக பார்த்துக் கொள்வார் என்று பாடுபட்டு வளர்த்தீர்களே, உங்களை என்னால் பாதுகாக்க முடியவில்லையே அப்பா. அடையாளம் தெரியவில்லை என்னை விட்டு செல்கிறீர்களே அப்பா. இனிமேல் நான் உயிர் வாழ வேண்டுமா? கூடாது, இனிமேல் உயிர் வாழக்கூடாது அப்பா, அப்பா.